இனிமையான உலக மக்கள் அனைவரையும் யோகா நாயகியின் சார்பாக வணங்கி ஒரு சிறு வார்த்தைகளை சொல்லிவிட்டு பயிற்சியை தொடங்க தயாராகிட்டு நேரத்தை மிச்சப்படுத்த வேண்டும். இது சீர்காழி கோவிந்தராஜனே உங்களுக்கு தெரியும், பெரிய அற்புதமான மனிதர், இறைசக்தி கொண்டவர். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கேயோ அலைகின்றாய் ஞான தங்கமே. இது யோகாவில நின்று இணைச்சு பார்த்தாங்க எப்படின்னு. எல்லாமே வெளியில போய் அலைய வேண்டாங்க, நமக்கு எல்லாமே அவங்கவுங்க உடல்ல உள்ள இருக்குங்க. ஆசனத்தின் மூலம் வெளியே கொண்டு வந்தீங்கன்னா மருந்தை நீங்க தயார் பண்ணிக்கான்னு யோகா அனுபவம் இந்த இடத்துல பேசுது. இதுல எந்த மாற்றமும் இல்லை, உண்மையை சொல்லி. இப்ப நண்பா கரெக்டாருமா ஆசனத்துக்கு வாங்க. இப்ப செய்ய போற ஆசனம் வியக்கிற ஆசனம். இதுல நீங்க சாதாரண தமிழ்ல சொன்னா கரைக்கிற புலி அல்ல, காட்டுல வாழுற புலி. அந்த இதுல தானாவும் உடல்ல வருதுங்க. ஆமா, வயசு முக்கியமா ஏமா முக்கியமான்னு தெரிஞ்சுங்க. முதல்ல காலை நீட்டுங்க, மடக்குங்க, அப்புறம் கீழே கொண்டு வந்து காலை உங்களை வாய் துடுப்போட முத்தம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படிதான் சொல்லணும் இந்த இடத்துல வருதான்னு. இப்படி செயல்பட்டு இணைஞ்சு விட்டால் நல்ல உள்ள உறுப்பு சரியா வேலை செய்யுங்க. அதாங்க உண்மை. நம்மகிட்ட இருக்கிறத எப்போதும் செயல்பாட்டில காட்ட வேண்டும். அதே மாதிரி ரெண்டு காலையும் மாத்தி மாத்தி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணிட்டா உடல் இயங்கும். உடல் இயங்கிட்டா புலிக்கு உள்ள சக்தி நமக்கு கிடைக்குங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க. அதுக்கு தாங்க ஆசனங்கள்னு சொன்னாலே ஒவ்வொரு உயிரினங்களையும் வைத்து ஆசனங்கள் தயார் பண்ணியிருக்காங்க யோகா வல்லுநர்கள். அந்த யோகா வல்லுநருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல ஆசைப்பட்டிருக்கேன். இப்ப இதை மாதிரி தொடர்ந்து வராது, உடனே வராது, தொடர்ந்து செஞ்சா தானா வந்துடும். தானா வந்துட்டா உடல் இயங்கும். உடல் இயங்கிட்டா நோய் இல்லாம வாழலாம். அதான் உண்மை என்று சொல்லி பெல் பட்டன் நமக்கு மறந்துடாதீங்க. அனைவரும் உங்கள் நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. அதான் உண்மை. தாம் பெற்ற இன்பம் அனைவரும் பெற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.